ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தொடக்க விழாவில் தளபதி விஜய் அவங்களோட உரையை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு ரசிகனாக அவரோட ஒவ்வொரு தருணத்தையும் பேச்சையும் வார்த்தைகளையும் கேட்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு அரசியல்வாதியாக அவர்கிட்ட இன்னும் சில விஷயங்களை எதிர்பார்த்தேன். அதில் முதலாவதாக இந்த விழாவில் கலந்துக்கிட்டவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள். அவங்க தான் தொண்டர்கள் அடுத்த கட்டத்துக்கு வழிநடத்த போகிறாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு ஊக்கமளிக்கிற வகையிலையோ இல்லை உற்சாகப்படுத்தும் வகையிலையோ ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரியோ எந்த விஷயத்தையுமே அவர் பெருசாக பேசின மாதிரியே தெரியலை. ரெண்டாவதாக, ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வரணும் அப்படின்னா ஆளுங்கட்சியை வந்து விமர்சிக்கிறது அவசியம்தான். ஆனால் எல்லா மேடையிலையும் திமுகவை மட்டுமே எதிர்த்து பேசுகிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு அவ்வளோ தூரத்துக்கு பயனுள்ளதாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரே மாதிரி விஷயத்த பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அது ஒரு ரெகுலரான அரசியல்வாதியான மாதிரி ஆகிடும். மற்றவங்களை விமர்சிக்கிறது மாதிரி தான் மக்கள்கிட்ட நம்ம எப்படி ரீச் ஆகணும் அப்படிங்கிறது கவனம் செலுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நானாகட்டும் இல்லை விஜய் ரசிகர்களாகட்டும் அவரை பிடிச்சவங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பொதுமக்களும் நடுநிலையாளர்களும் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும். அவங்க நம்பிக்கையை நம்ம காப்பாற்றுற மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பேசுகிற மாதிரி இருக்கணும். இன்றைக்கி அந்த பேச்சில் இதெல்லாமே விடுபட்ட மாதிரி இருந்தது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. மூன்றாவதாக, மேடை பேச்சில் வந்து ஏற்கனவே பிரபலமான விஷயங்களை பற்றி பேசி அந்த வார்த்தைகளை மட்டும் பேசி அதை ட்ரெண்டிங்கில் வைக்கிறதுக்கு விட நம்ம அரசியலுக்கு வந்த நோக்கத்தை இன்னும் கொஞ்சம் தெளிவாக இன்னும் சில வார்த்தைகளை பே சேர்த்து விளக்கி இருந்தால் எந்த எதிர்மறையான விமர்சனமும் எதிர்மறையான கிண்டல்களும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். லயோலாமணி, ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப தெளிவாக பேசினாலுமே மக்கள் எல்லாருமே வந்து தளபதி என்ன பேச போகிறார் அப்படின்றத தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு பன்னெண்டு டு பத பதிமூணு நிமிஷம் பேசினாருன்னு நினைக்கிறேன். அது இன்னும் சிறப்பாக ரொம்ப தெளிவான நோக்கத்தோடு பேசியிருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.